முன்னாள் அமைச்சர் senthil Balaji மீது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. இதற்காக அவர் பலத்த பாதுகாப்புடன் நீதிபதி அல்லி முன்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். senthil Balaji நீதிமன்றத்திற்கு வந்தபோது கையில் குளுக்கோஸ் ஏற்றுவதற்காக பொருத்தப்படும் ஊசியுடன் இருந்தார். அவருக்கு அளிக்கப்படும் சிகிச்சை இன்னும் முழுமை பெறாததால் அப்படியே அழைத்து வரப்பட்டார். நாற்காலியில் அமர வைக்கப்பட்ட செந்தில் பாலாஜியிடம் அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டுகளை நீதிபதி வாசித்து காட்டி அதனை பதிவு செய்தார். senthil Balaji குற்றச்சாட்டுகளை மறுத்தார். தன் மீதான குற்றச்சாட்டுகளை புனையப்பட்டவை என கூறினார். இதற்கு நீதிபதி அல்லி, செந்தில் பாலாஜியின் கருத்துக்களை கேட்பேன், ஆனால் பரிசீலிக்க முடியாது என கூறினார். குற்றச்சாட்டு பதிவின் போது அமலாக்கத்துறை மற்றும் senthil Balaji தரப்பு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மதுரையில் 4 நாட்கள் மாமதுரை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நிகழ்ச்சியை சென்னையிலிருந்து வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக துவக்கி வைத்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், மன்னரையே கண்ணகி கேள்வி கேட்ட இடம் மதுரை. தவறு செய்தவர் மன்னனே ஆனாலும் கேள்வி கேட்ட மண் தான் மதுரை. சென்னைக்கு அடுத்து 2வது மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்டது மதுரை. மாபெரும் பன்னாட்டு விழாவாக சித்திரை திருவிழா நடக்கிறது. திராவிட மாடல் ஆட்சி மதுரைக்கு 2 அமைச்சர்களை கொடுத்துள்ளது. திமுக இளைஞரணி துவங்கப்பட்ட இடமும் மதுரை தான். பழமை மாறாமல் ஊரை பாதுகாப்பது அவசியம். அதே நேரத்தில் நவீன வசதிகளை தர வேண்டும். பண்பாட்டு விழாவை அனைவரும் கொண்டாட வேண்டும். காலந்தோறும் மதுரை மாநகரம் மாறிய காட்சிகள் மதுரை தமுக்கம் மைதானத்தில் இடம்பெற்றுள்ளது. ஜாதி மத வேறுபாடின்றி அனைவரும் ஒன்றிணைந்து மாமதுரை விழாவை கொண்டாட வேண்டும். பழமைக்கு பழமையாய் புதுமைக்கு புதுமையாய் இளைஞர்கள் ஊரை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று பேசினார்.
இந்தியாவோட பழமையான நகரங்கள்ல ஒண்ணு மதுரை. 2000 ஆண்டு வரலாறு கொண்டது மதுரை. பாண்டிய மன்னர்கள் தலைநகரா ஆட்சி செஞ்ச நகரம். ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழிய பாண்டியன் ஆட்சி செய்த நகரம். தவறு செய்தவன் மன்னனே ஆனாலும் மன்னனை கண்ணகி கேள்வி கேட்ட மண் இது. நீதியை காக்க தன்னோட உயிரை தந்த மன்னர் ஆட்சி செஞ்ச இடம் இது. திருமலை நாயக்கரும் ராணி மங்கம்மாளும் ஆண்ட பூமி இது. புகழ்பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் இருக்கிற கோயில் நகரம் இது.
தனக்கு எதிரான 17 வழக்குகளையும் ஒன்றாக விசாரிக்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் யூடியூபர் savukku Shankar மனு தாக்கல் செய்துள்ளார். ஒரு வழக்கில் ஜாமீன் கிடைத்தால் மற்றொரு வழக்கில் கைது செய்யப்படுவதாக savukku Shankar தரப்பில் வாதிடப்பட்டது. இதனை அடுத்து அனைத்து வழக்குகளும் ஒரே விஷயத்திற்காக பதிவு செய்யப்பட்டதா என பதில் அளிக்குமாறு காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த மனு மீதான விசாரணை 3 வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. லோக்சபா சபாநாயகரின் அதிகாரம் பறிக்கப்பட்டதாக அவையில் சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் குற்றம் சாட்டினார். இதற்கு உடனடியாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதிலடி கொடுத்தார். இந்த பேச்சு சபாநாயகர் பதவியை இழிவுபடுத்துவது போல் உள்ளது என்று கூறிய அமித்ஷா, சபாநாயகருக்கான அதிகாரம் எதிர்க்கட்சிகளுக்கு மட்டுமானது அல்ல, ஒட்டுமொத்த அவைக்கும் சொந்தம். யூகங்கள் குறித்து இங்கு பேச வேண்டாம். சபாநாயகர் உரிமைக்கான பாதுகாவலர் நீங்கள் அல்ல என்று பதிலளித்தார். இதன் பிறகு பேசிய சபாநாயகர் ஓம் பிர்லா, அகிலேஷ் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்கள் சபாநாயகர் பதவி குறித்து கருத்து கூறக்கூடாது. இது எனது எதிர்பார்ப்பு. சபாநாயகர் குறித்து தனிப்பட்ட முறையில் எந்த கருத்தும் கூறக்கூடாது என்று கூறினார்.
ராஜ்யசபா நேற்று கூடியதும் ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் இருந்து வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட விவகாரத்தை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எழுப்பினார். இதன் பின்னணியில் யார் உள்ளார்கள் என கேள்வி கேட்டார். அதற்கு அவைத்தலைவர் ஜெக்தீப் தங்கர் அனுமதி தரவில்லை. அதே நேரத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் டெப்ரி கோப்ரேன் எழுந்து இன்னும் சில பிரச்சனைகளை எழுப்பினார். இதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. அப்போது டெப்ரி கோப்ரேனை எச்சரித்து ஜெக்தீப் தங்கர் கூறுகையில், நீங்கள் அவைத் தலைவரை நோக்கி சத்தம் போடுகிறீர்கள். அவையில் உங்கள் நடவடிக்கை மோசமாக உள்ளது. உங்கள் நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவிக்கிறேன். அடுத்த முறை வாசல் கதவை காட்டுகிறேன் என்றார். எதிர்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வெளிநடப்பு செய்தனர். எதிர்கட்சியினரின் நடவடிக்கைக்கு அதிருப்தி தெரிவித்து ஜெக்தீப் தங்கர், சில நேரங்களில் நான் இங்கு அமர முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது, அவையை விட்டு கனத்த மனத்துடன் வெளியேறுகிறேன் என கூறி ஜெக்தீப் தங்கர் அவையில் இருந்து வெளியேறினார். இதனை அடுத்து அவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் சிங் ராஜ்யசபாவை நடத்தினார். ஆட்சி மாற்றத்தின் எதிரொலியாக வங்கதேசத்தில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் இந்தியாவிற்கு வர முயற்சி செய்தனர். இந்திய எல்லையில் குவிந்த அவர்களை BSF வீரர்கள் திருப்பி அனுப்பினர். இந்தியாவிற்குள் நுழைய முயன்றவர்கள் வங்கதேசத்தின் பஞ்ச்கர் மாவட்டத்தில் உள்ள கிராமங்களில் இருந்து வந்ததாக தெரிகிறது. அந்நாட்டில் நிலவும் அமைதியற்ற சூழல் காரணமாக மக்களில் பலர் இந்தியாவுக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் எல்லையோர கிராமங்களில் கண்காணிப்பை பலப்படுத்த மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. மேற்கு வங்க அரசும் எல்லையோர மாவட்டங்களில் பாதுகாப்பை அதிகரித்துள்ளது. வங்காளதேசத்தில் உள்ள இந்திய விசா மையங்கள் அனைத்தும் காலவரையின்றி மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இந்திய விசா விண்ணப்ப மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், வங்காளதேசத்தில் நிலவும் நிலையற்ற சூழ்நிலை காரணமாக அங்குள்ள அனைத்து இந்திய விசா மையங்களும் மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்பட்டிருக்கும். விண்ணப்பதாரர்களுக்கு அடுத்த விண்ணப்ப தேதி SMS மூலம் தெரிவிக்கப்படும். மேலும் அவர்கள் அடுத்த வேலை நாளில் தங்கள் பாஸ்போர்ட்டை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் தெற்கு தீவு கியூஷி பகுதியில் உள்ளூர் நேரப்படி இன்று மாலை 4:42 மணியளவில் அடுத்தடுத்து 2 முறை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 7.1 பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த நிலநடுக்கம் ஜப்பானின் நிச்சினனுக்கு வடகிழக்கே 20 கிலோமீட்டர் தொலைவில் 25 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல் ஏதும் வெளியாகவில்லை. இந்த பயங்கர நிலநடுக்கம் காரணமாக மியாசாகி, கொச்சி, ஒய்டா, ககோஷிமா மற்றும் எக்கிம் மாகாணங்களின் கரையோர பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து 2 முறை ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஈரானில் பெண்கள் ஹிஜாப் அணிவது கட்டாயம். ஹிஜாப் அணியாமல் பொது இடத்திற்கு வரும் பெண்கள் மீது கடுமையான தண்டனை வழங்கப்படும் அளவிற்கு அங்கு சட்டம் உள்ளது.
அந்த வகையில் ஜாரா எஸ்மைலி என்ற பெண் ஒருவர் தெஹ்ரான் தெருக்களில் அவ்வப்போது பாடல் பாடும் நிகழ்ச்சி நடத்தி வருகிறார். இவர் மெட்ரோ ரயில், பூங்கா உள்ளிட்ட பொது இடங்களில் ஹிஜாப் அணியாமல் பாட்டு பாடும் வீடியோ இணையதளத்தில் வைரலாக பரவியது. இதனை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். இஸ்லாமிய மக்கள் மீதான அடக்குமுறை சட்டங்களுக்கு எதிரான ஒரு வகையான எதிர்ப்பாக இது பார்க்கப்பட்டதால் அவர் கைது செய்யப்பட்டதாக அந்நாட்டு அதிகாரிகள் கூறுகின்றனர். ஈரானில் இது போன்ற நிகழ்வு புதிதல்ல. இதற்கு முன்னதாக பெண் சுதந்திரம் பற்றிய பாடல் எழுதியதற்காகவும் அந்நாட்டு அரசு மற்றும் சமூக பிரச்சனைகளை விமர்சித்து பாடல் எழுதியதற்காகவும் கூட கலைஞர்களை கைது செய்துள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக்கில் மல்யுத்த போட்டியில் இந்திய வீரர் அமன் ஷெராவத் அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். காலிறுதியில் அல்பேனியாவின் ஜெலம்கான் அபகரோவை எதிர்கொண்ட அமன் 12-0 என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தினார். இன்று நடக்கும் அரையிறுதியில் ரெய் ஹிகுசியை அமன் ஷெராவத் எதிர்கொள்கிறார்.